தற்போது ஐந்தொழில் புரிபவர்கள் விஸ்வகர்மாக்கள். ஐந்தொழிலாளர்களுமே தற்போது வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் சிரமமான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை தெரியப்படுத்துவதற்காக தான் இதை பேசுகிறேன். விஸ்வகர்மா யோஜனா திட்டம் மத்திய அரசால் அமுல்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தை தற்பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் நிறுத்தி வைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு, கைவினைஞர்களுக்கு சமூக நீதி அடிப்படையில் அதிகாரம் அளிப்பது சம்பந்தமாக விரிவான திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். எங்களுக்கு மிகவும் சந்தேகமாக உள்ளது இந்த இடத்தில். ஏனென்றால்
ஒரு நிமிஷம் தான். அந்த ரொம்ப கலக்கையில பேசுனேன். ஆஹ் உள்ளது இருந்தார் அப்படிலாம் வேணாம். ரொம்ப கரெக்டா அறிவிச்சு சொன்னார் வச்சார் அந்த மாதிரி சொல்லுங்க.
ஆ ஆ சரி ஆ ஆ ஓகே ஆ
அந்த அந்த அஞ்சு இது சொன்னீங்களா, அது விரிவா சொல்லுங்க நீங்க.
இந்த சொல்லிடுறேன்,
ஆஹ் இல்ல, அப்படியே ஃப்ளோல பேட்டியில போகும்போது சொல்லிடுங்க, தனியா இதுக்கு இதுக்குன்னு சொல்ல வேணாம்.
இந்த சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் ஆ
ஆஹ் இப்போ வந்து அந்த இப்போ விட்டதுன்னு சொன்னா போதுமே, அது வந்து அப்படியே எடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஆ
ஆ இப்போ அறிக்கையில வந்து இல்லைன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா, விஸ்வ விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல வந்து அவர் வந்து சமூக நீதி அடிப்படையில வந்து எங்களுக்கு வந்து அதிகாரம் அளிக்கிறதுக்கான திட்டத்தை தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ரெடி. ம்.
ஆனா திமுகவுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதி எண் இருநூத்தி பதினாலுல வந்து சிதம்பரத்தில் கவரி நகை தொழில்பேட்டை அமைத்து தரப்படும் சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அதை அமல்படுத்தி தரல. தேர்தல் வாக்குறுதி நம்பர் இருநூத்தி எழுபத்தி மூணு விஸ்வகர்மா சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி பட்டியலில் சேர்க்கப்படும் அல்லது பிற்படுத்தப்பட்டவருக்கான இட ஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்கப்படும் சொன்னாங்க. இதுவரைக்கும் தரல. மேலும் வாக்குறுதி எண் இருநூத்தி எழுபத்தி நாலு இந்து அறநிலைத்துறையில் ஒரு ஒரு விஸ்வகர்மாக்கும் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் அறங்காவலர் பதவி வழங்கு வழங்குவோம்னு சொன்னாங்க. அதுவும் தரல. எங்க சமுதாயம் மேம்படணும்னா பிற்படுத்தப்பட்டவருக்கான உள் ஒதுக்கீட்டில் முஸ்லிம்களுக்கு வழங்குவது போல எங்கள் சமுதாயத்திற்கும் மூணு புள்ளி அஞ்சு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அனைத்து கைவினைஞர்கள் சார்பாகவும் விஸ்வகர்மா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். விஸ்வகர்மா சமுதாயம் என்பது தச்சர், கருமார், கண்ணர், சிற்பப்பணி உள்ளிட்ட ஐந்தொழில்கள் உள்ளடக்கியது. எங்களுக்கு இந்த அரசு செய்ய வேண்டியது என்ன என்றால் ஐந்தொழில் விஸ்வகர்மா கூட்டுறவு கழகத்தை அமைத்து அதன் மூலம் பொற்கொள்ளர், தச்சர், கருமார், கண்ணார், சிற்பப்பணி புரிவோர் தங்களது தொழில்கள் மேம்பட வட்டி இல்லாத கடன் வசதி, மூலப்பொருட்கள் வழங்குதல், விற்பனைக்கு சந்தைப்படுத்துதல், ஏற்றுமதிக்கு வழிகாட்டுதல் போன்ற பல்வேறு சலுகைகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உதாரணமாக Andhra Pradesh state Vishwa Brahmin scope corporation limited என்பது ஆந்திர அரசால் உருவாக்கப்பட்டு திறம்பட நிர்வகிக்கப்பட்டு அதன் மூலம் விஸ்வகர்மாக்கள் பலனடைந்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஆந்திர அரசு ஜிஓ எண்பத்தஞ்சு. அதுபோல தமிழ்நாட்டிலும் விஸ்வகர்மா சமுதாய தொழில்கள் மேம்பட விஸ்வகர்மா ஐந்தொழில் மேம்பாட்டு கழகத்தை தமிழக அரசு உருவாக்கி அழிந்து வரும் விஸ்வகர்மா கைவினைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவி செய்ய வேண்டும் என்று அனைத்து விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பாகவும் கைவினைஞர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஐந்தொழில் பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். நகை உதாரணமாக நகைத்தொழில் பாதுகாப்பு சட்டம். கார்ப்பரேட் கடைகளில் விற்பனை செய்யப்படும் நகைகளை எழுபத்தஞ்சு சதவீதம் உள்ளூர் தொழிலாளிகளுக்கே வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆந்திர அரசு உத்தரவிட்டுள்ளது போல திருமாங்கல்யம் உட்பட சிறு நகைகளை பொற்கொள்ளர்களே உற்பத்தி செய்து பொற்கொள்ளர்களிடம்தான் விற்பனை செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் சட்டம் இயற்ற வேண்டும். நகைத்தொழில் உற்பத்தி செய்யும் நகைகளை நகை தொழிலாளர்கள் உற்பத்தி செய்யும் நகைகளை அரசே கூட்டுறவு நிறுவனம் மூலம் கொள்முதல் செய்து சந்தைப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் விற்பனையாகின்ற நகைகளுக்கு புள்ளி சைபர் அஞ்சு கூடுதல் செஸ் வரி விதித்து எப்படி கட்டுமான தொழிலாளர்களுக்கு அந்த வாரியத்திற்கு அந்த நிதி சென்று சேர்கிறதோ அதுபோல எங்களுக்கும் அந்த செஸ் வரியை பொற்கொள்ளர்கள் வாரியத்துக்கு அனுப்ப வேண்டும். அதன் மூலமாக அறுபது வயதுக்கு மேற்பட்ட நகை தொழிலாளிகளுக்கு மாதம் ஆறாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளிகளுக்கு வழங்குவது போல அவர்கள் இறந்தால் ஐந்து லட்சம் தருகிறார்கள், பொற்கொள்ளர் இறந்தால் ஒரு லட்சம் தருகிறார்கள். அதுபோல கட்டுமான தொழிலாளிகளுக்கு வழங்குவது போல பொற்கொள்ளர்களுக்கும் வழங்க வேண்டும். மிக முக்கியமாக எங்களை பாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயம், வெளி மாநில தொழிலாளர்கள் நாங்க ஒரு ரூபாய் கூலி வாங்க அவங்க நாலு நாள் வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க, எதை கலக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அந்த அளவுக்கு விஞ்ஞானம் இல்லை, எங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. ஆனா எங்களுக்கு தொழில் இருக்கு, தொழில் நேர்த்தி இருக்கு. வெளிமாநில தொழிலாளர்களை வரைமுறைக்கு உட்பட்டு கட்டுப்படுத்தி, நாங்க வெளியேற்ற சொல்லலை, அவங்களை கட்டுப்படுத்துங்க. நாங்க பத்து பேர் இருந்தா அவங்க அஞ்சு பேர் இருக்கட்டும், அவங்க இரு பேர் இருக்கிறாங்க, நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், நாங்க எப்படி பொழைக்கிறது? தங்க வேலை பார்த்த எல்லாருமே இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. டீ கடையில காசு கழுவுறதுல இருந்து, தர கூட்டுறதுல இருந்து, கட்டட வேலைகள் எல்லா வேலையும் போயிட்டு இருக்கிறாங்க. எங்க வாழ்வாதாரத்தை இழந்துகிட்டு இருக்கிறோம். அதனால வெளிமாநில பொற்கொள்ளர்கள் குறைந்த கூலி வாங்குவதை தடை செய்து அனைவருக்கும் சமமான கூலி கிடைப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். நகை தொழிலாளர்கள் உட்பட ஐந்து தொழிலாளர்களுக்கும் இஎஸ்ஐ மருத்துவ வசதி ஏற்பாடு செய்து தரப்பட வேண்டும். நகை வேலை செய்து முன் அனுபவம் உள்ள பாரம்பரிய பொற்கொள்ளர்களை மட்டுமே நகை மதிப்பீட்டாளரை நியமிக்கணும். இப்ப வேற வேற வேலை வர்றாங்க, அது மூலம் பல வேறு தவறுகள் நடக்குது, அதுக்காக தான் அதை சொல்றோம். மேலும் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை அரசாங்கம் நிப்பாட்டிருச்சு. இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு செய்ய மாட்டேங்குது, மத்திய அரசு செய்யறதையும் தடுத்து நிப்பாட்டுது. அப்ப எங்க நிலை என்ன? எங்களுக்கு அரசியல் எந்த பிரதிநிதித்துவமும் கிடையாது. தமிழ்நாட்டுல ஐந்தாவது மிகப்பெரிய ஓட்டு வங்கி விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு இருக்கு. ஒரு கோடி விஸ்வகர்மா மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஸ்வகர்மாவும் ஒரு ஓட்டை கவர் பண்ணா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஓட்டு நாங்க கவர் பண்ண முடியும். எங்களுக்கு தேவை வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் கிடையாது. இது வரைக்கும் போன ஆட்சியில வந்து எங்க சமுதாயத்துக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கொடுத்திருந்தாங்க. இந்த ஆட்சியில எங்க சமுதாயத்துக்கு எந்த எம்எல்ஏ பதவியும் இல்லை, மந்திரி பதவியும் இல்லை, எங்களை ஏன் கேட்க ஆள் இல்லை. ஆனா தேர்தல் வந்தா மட்டும் விஸ்வகர்மா ஓட்டு அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த நிலை மாறணும். உண்மையான சமூக நீதி என்பது விஸ்வகர்மா சமுதாய மக்களும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அனைத்திலும் பங்கு பெறுவதற்கு இந்த அரசு வழிவகுக்க வேண்டும். அதுவே உண்மையான சமூக நீதி என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இதெல்லாம் பேசும்போது சொன்னீங்க, விட்டுட்டீங்க.
இது
இந்த அரசு வந்து மதுபானம் இருக்கிறது சரி.
இந்த பேசிடுவான்.
இது போக வேற ஜென்ரலாக என்ன சொல்ல, இப்போ நேற்று ஒரு அறிக்கை விட்டாருன்னு சொன்னீங்க, அது சொல்லிட்டீங்க.
அதான் அந்த அறிக்கை தான், அந்த அறிக்கை தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
சரி, ம்
அதாவது இவங்க வந்து இவங்களும் செய்ய மாட்டேங்கிறாங்க, மத்திய அரசு செய்யறதையும் வந்து என்ன செய்யறாங்கன்னா எங்களுக்கு தடை பண்றாங்க.
சொல்லுங்க.
அதனால வந்து இந்த அரசு வந்து தொடர்ந்து இது போல விஸ்வகர்ம சமயத்தை புறக்கணிச்சா நாங்களும் வரும் தேர்தலில் புறக்கணிப்போம்.
அதே அந்த
அந்த இந்த திட்டத்தை முதல் நடைமுறைப்படுத்துங்க.
ஆமா, ஒண்ணு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க, இல்ல நீங்க
இந்த திட்டத்தை
முத நடைமுறைப்படுத்து.
அறிவிச்சதை அமல்படுத்தி கொடுங்க.
ரெண்டாவது, இது அறிவிச்சு ஒன்னையா வருஷம் ஆச்சுனே.
ரெண்டையுமே.
இப்போ வந்து இவர் வந்தப்போ தடை பண்ணேன்னு பண்ணா கூட பரவாயில்ல.
ஆமா ஆமா, நீங்க அதை லேசா கட் பண்ணி போட்டுக்கலாமே, கட் பண்ணி
ஒன்னையா வருஷம் சொல்றதுக்கு
நான் சொல்லாமா?
போடுங்க.
ஒன்னையா வருஷம்
கீழே வச்சுங்க. இங்கே முன்னாடி நான் பேச்சு.
ஏன்னா ஒன்னையா வருஷம் கழிச்சு இவர் தடை பண்ண என்ன காரணம் அப்படின்னு கேளுங்க.
ஆமா
இதில் என்ன சூட்சமாக இருக்கா? நீங்கள் எதுவும் இல்லை என்ன இப்போ இப்போ இது பண்ணுறதுக்கு என்ன அரசியல் நோக்கம் இருக்கா? இல்லை இவங்க வந்து கார்பரேட் ஆதரிக்கிறாங்களா? அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இது பண்ணுங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க, சரி
விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு இப்ப வந்து அரசாங்கம் வந்து அமல்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க தமிழ்நாடு அரசு. எங்களோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு நாள் கழிச்சு இதை எதுக்காக தடை பண்றீங்க? வந்த அன்னைக்கே நீங்க தடை பண்ணியிருந்தா நாங்க மாற்று ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட கேட்டிருப்போம், அல்லது மத்திய அரசுகிட்ட வலியுறுத்தி இருப்போம். இப்ப நீங்க எதுவும் மறைமுகமா வந்து எங்க குலத்தொழிலாம் அழியணும், கார்பரேட் வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எங்களுக்கு ஒரு இடத்துல சந்தேகம் இருக்குது. ஆக ஒண்ணு, நீங்க எங்களுக்கு நீங்க அறிவிச்சீங்களே விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு கைவினைஞர்களுக்கு சமூக நீதி அடிப்படையில் அதிகாரம் அளிக்க முடிவு செஞ்சிருக்கிறோம் நீங்க மத்திய அமைச்சர் கடிதம் எழுதிருக்கீங்க தமிழக முதல்வர், அதை உடனே செயல்படுத்துங்க. இது எங்களுக்கு என்ன கவலையா இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, அது போல இதுவும் வெத்து அறிவிப்பா போயிடக்கூடாதுங்கிறதான் கவலைப்படுறோம். தொடர்ந்து எங்களை இந்த அரசாங்கம் புறக்கணிச்சிட்டு வந்தா வரக்கூடிய தேர்தலில் அனைத்து கைவினைஞர்களும் இந்த அரசை புறக்கணிப்பார்கள் என்பது உறுதி.
போதுமா?
போதும்.